தோசைக்கு இட்லிக்கு சப்பாத்திக்கு பொருத்தமான பீர்க்கங்காய் மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. தோலை துருவிட்டு நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு மூணையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளிங்க எல்லாம் போட்டு நல்லா வதக்கிங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. பீர்க்கங்காவை ஆட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க, தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் வேக வச்சுட்டு அப்புறம் மட்டும் நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, நல்லா வதங்கிரும். மாவு பிசைஞ்சிக்கலாம் சப்பாத்திக்கு. ஒரு பேசனில் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி மாவு எடுத்துருக்கேன். இதை தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சு எடுங்க, சீக்கிரமாக பிசைஞ்சிடலாம், கை வலிக்காதுங்க. சின்ன குண்டானில் போட்டிங்கன்னா நல்லா கை வலிக்கும் பிசையும் போது. அதனால் அந்த டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். மாவும் பிசைஞ்சாச்சு, மூடி வச்சுக்கலாம். நம்ம மசியல் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு சப்பாத்தி போடலாங்க. அதுக்குள்ளே மாவு நல்லா ஊறிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா நல்லா வெந்துடுங்க. மஞ்சள் போட்டாச்சு. இதுக்கு நீங்கள் தேங்காய் அரைச்சிட்டும் வைக்கலாம். தேங்காய் அரைச்சி விட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்காங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு பச்சை வடை பதிலையும் நல்லா வதக்கிட்டு அப்புறமாட்டு நம்ம இறக்கிடணும். இறக்கி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம சப்பாத்தி மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் சப்பாத்தி கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி சமோசா மாதிரி மடக்கி எண்ணெய் தடவி தேய்ங்க. நல்லா சாப்பிட்டாட்டு சூப்பராக கிடைக்கும் சப்பாத்தி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சப்பாத்தி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடித்து எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.